போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC GROUP-4 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான். ஸோ வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ப்ளஸ் வந்து வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மகளிர், அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் ப்ளஸ் ஒர்க் பண்ணிட்டு படிக்கக்கூடிய ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து இருந்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் வந்து அகாடமி போக முடியாமல் படிக்கிறவங்களுக்கு நம்ம சிலபஸ் வைஸ் வீடியோஸ் எப்படி படிக்கணும், ஷார்ட்கட்டாக ஒரு படத்தை பார்த்து கதை சொல்கிற மாதிரி நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் வந்து நடத்தி கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் இதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து telegram group link வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10,000 20,000 கொடுத்து நீங்கள் அகாடமி போய் படிக்கிறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நம்ம சேனலில் நீங்கள் இருக்கு போய் பாருங்கள். ஸோ என்னென்ன சப்ஜெக்ட், என்னென்ன லெசன்ஸு எப்படி படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புவியியல்னால் நீங்கள் வந்து 6th to 10th மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 39 லெசன்ஸ் இருக்கும். அதில் நம்ம எத்தனை லெசன்ஸ் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 30 லெசன் தான் படிக்கணும். ஸோ அதில் 10th என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், எப்படி படிக்கணும், ஸோ நம்ம பாலிட்டி ஷார்ட்கட்டாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரி ஷார்ட்கட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி டெய்லியும் வந்து வீடியோஸ் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஈவினிங் 6 o'clock வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழை பொறுத்த அளவுக்கு மொத்தம் 51 டாபிக்ஸ் இருக்குது. பார்ட் ஏல 21, பார்ட் பியில் 10, பார்ட் சியில் வந்து 21, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 51 டாபிக் இருக்குது. ஸோ நம்ம டெய்லியும் ஒரு ஒரு டாபிக் பார்த்தாலும் 50 நாளில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஃபுல்லாக கவர் பண்ணிட முடியும். ஸோ அதால் நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் இருக்குது. ஸோ அதில் வந்து ஜாயின் ஆகிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டேறீங்க. ஸோ பார்க்காம போகிறதால என்ன ஆகும்னா ஒரு கண்டினியூஷன் இருக்காது. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது ப்ளஸ் அது படித்ததை திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் வந்து பெரிய டிஃபிகல்ட்டியான விஷயம். ஸோ அதால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் டெய்லியும் வரக்கூடிய வீடியோஸை 6 o'clock வீடியோஸை கண்டிப்பாக பார்த்துருங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மே மந்த்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட்டு கூட வந்து நம்ம ஒரு ஷெட்யூல் போட்டு டெஸ்ட்டு கூட நம்ம கண்டக்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? So thank you.